பிரியங்கா மணிமேகலை சண்டையில் குளிர் காய்பவர்கள் யார் கூடி பெரிது எடுத்துபவர்கள் யார் இந்த சண்டையை உருவாக்கியது நிர்வாகம் தான் ஏன்னா ரெண்டு பேர் சண்டை போட்டால் அதுல தான் டிஆர்பி யாரும் வித்து கோமாளி என்பதே தலைப்பு தப்பான தலைப்பு இந்த ரெண்டு பேருக்குமே வாய் காது காதுகிறீங்கிறது பிரியங்கா தேஷ் பாண்டே தெரிதா வடகத்தி பொம்பளை ஆனால் மணிமேகல பெயருக்கேற்ற மாதிரி அது வந்து வெங்கடேஷ் பட்டு பட்டோ லொட்டோ சட்டோ நீ எங்க ஜி இருந்து அந்த நிகழ்ச்சியிலேருந்து வெளியேற்றப்பட்ட ஆள் நீ எதுக்கு இப்போ இந்த தேவை இல்லாமல் சமன் இல்லாமல் ஆஜராகி பிரியங்கா மணிமேகல சண்டையில் தலையிட்டு தூக்கி அதுக்கப்புறம் அங்கே மாக்கா பாறந்து அவர் என்ன சொன்னார் ரெண்டு காட்டி அணைகள் மோதிட்டு இருக்கு இடையில புந்தமா நம்ம நசிக்கு ஒண்ணு விடுவாளுங்க சிலர் கேட்டாங்க மணிமேகலை மறுபடியும் அங்க விஜய் டிவிக்கு போக போன தினம் மானஞ்சு சொன்னது இல்லாம காசு வாங்கி என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம் பிரியங்கா மணிமேகலை சண்டையில் குளிர் காய்பவர்கள் யார் ஊதி பெரிது எடுத்துபவர்கள் யார் இந்த மீடியாக்காரங்களுக்கு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு வச்சிங்க சக்கரை பொங்கல் மாதிரி அதை சுட வச்சு சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க நாமளும் இப்படி ஆயிடுச்சா ஓ அப்படி போச்சா அட்டங்க ஒக்கம் மக்கா இப்படிலாம் நம்ம கதை விட இந்த பிரியங்கா மணிமேகலை சண்டையில் யாருக்காவது ஏதாவது லாபம் இருக்கா நேர்களே உங்களுக்கு லாபம் இருக்கா எனக்கு லாபம் இருக்கா அதனால தான் நான் பேசுனேன் என்ன விஷயம்னா பிரியங்கா மணிமேகலை சண்டைங்கிறது பொதுவாகவே நாம் வந்து குழாய் அடி சண்டைன்னா ரொம்ப வேடிக்கை பார்ப்போம் ஐயோ காது கொடுத்து கேட்க முடியாது காதுகுள்ளேருந்து ரத்தம் கோபகபு கொட்ட ஆரம்பிச்சோம் ரெண்டு பொம்பளைங்க அந்த குழாய் சண்டை தண்ணிக்கு சண்டை போட்டாலுன்னு வச்சுங்க வேற வினையே வேண்டாம் அவ்வளவு வார்த்தைகள் இங்கிருந்து தான் அந்த வார்த்தைகளை கண்டுபிடிப்பாங்களே தெரில அந்த கண்டுபிடிச்சவங்க யாரும் தெரில அவ்வளோ வார்த்தைகள் பிரயோகம் வரும் அது வந்து ஒரு தமாஸ் தெரிச்சண்டை ஆனால் இது பிரியங்கா மணிமேகலை போடுற சண்டை இருக்க இந்த சண்டையை உருவாக்கியதே விஜய் டிவி நிர்வாகம்தான் இதில் எந்த சந்தேகமும் இல்லை ஏன்னா ரெண்டு பேர் சண்டை போட்டால் அதில் தான் டிஆர்பி யாரும் நிறைய பேர் பார்ப்பீங்க அந்த டிஆர்பி யாருனால் விளம்பரம் வரும் இதே கணக்கு பிக் பாஸில் என்ன செஞ்சாங்க ரெண்டு பேர் சண்டையை மூட்டிகிட்டே இருப்பாங்க இல்லை லவ் பண்ண சொல்லுவாங்க இங்கே குக்கு வித் கோமாலியில் அது கிடையாது ரெண்டு பேர் சண்டை பண்ணணும் குக்கு வித் கோமாளி என்பதே தலைப்பு தப்பான தலைப்புன்னு நம்ம சொல்லியிருக்கோம் கோமவழி குக் பண்ணால் நம்ம சாப்பிட முடியுமா சொல்லுங்கள் ஆனால் அதையும் ஒரு தலைப்பை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த ரெண்டு பேருக்குமே வாய் இங்கேருந்து காதுகிறீங்க இருக்கும் யாருக்கு பிரியங்காவும் சிலைத்தவர் இல்லை மணிமேகலையும் சளைத்தவர் இல்லை இந்த விஷயத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையில் ரெண்டே விஷயம் மணிமேகலை இஸ்லாமியரை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் பிரியங்கா அங்கே விஜய் டிவியில் உள்ள நிர்வாகியவே காதலித்து திருமணம் கொண்டு கழட்டி விட்டவர் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே பாதையில் பயணிக்கிறவர்கள் தான் பிரியங்கா தேஷ் பாண்டே தெரியுதா வடக்கத்திய பொம்பளை இந்த வடக்கத்திய பொம்பளை வந்து தமிழ் தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் வாழ்ந்தான்னு வச்சுக்கோங்க தமிழ்ச்சியை விட மோசமாக இருப்பாங்க ஆனால் மணிமேகலை பெயருக்கேற்ற மாதிரி அது வந்து இஸ்லாமியரை கல்யாணம் பண்ணிடுச்சு அதுவும் கொஞ்சம் நிறைய நான் இந்த இசை வெளியீட்டு விழாக்கள் தொகுப்புகளில் பார்த்துருக்கேன் இந்த இசை வெளியீட்டு விழா தொகுப்புகளில் இந்த தொகுப்பாளினி வந்துட்டாங்கன்னு வச்சுக்கங்க அரு அருன்னு அறு இந்திரன் சந்திரன் ஐயோ இலக்கியவாதி யாதாக்கு இதாகனு நிறைய ஃபோல் தண்ணீர் வாழ்கிறேன் அப்போ நான் ஒரு ரெண்டு வரை கூப்பிட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஏம்மா எங்களை போட்டு சாப்பிடுங்க இப்படிலாம் பேசணுமா இன்னார் பேசுகிறாரு இன்னும் சொன்னால் முடிஞ்சு போச்ச ஏன் சார் எங்களுக்கு ஒரு இருபத்தாயிரரூவா கொடுக்குறாங்க அந்த இருபத்தாயிரரூபாய்க்கு நாங்கள் வந்து பிணத்தை கட்டி பிடிச்சி அழனுமா வேண்டாமா இப்படி சொன்னாங்க ஒரு தகுப்பாளினி எங்களை தர்ற பணத்துக்கு நான் பேசுனா தானே பணம் கொடுப்பாங்க ஏமா நீ என்னமா பேசிட்டேன் உனக்கு எதுக்கு இருபது பேரும் கேட்பாங்கள்ல அதுக்கு சார் பேசணும்னு சொன்னோம் சரியாக பட்டுச்சு அதே மாதிரி ரெண்டு பேரும் டிஆர்பி ஏற்றுறதுக்காக மணிமேலையும் பிரியங்காவும் சண்டை போட்டாங்க இந்த விளையாட்டு தான் விஷமும் ஆகும் விளையாட்டு தான் விபரீதமாகும் விளையாட்டாக சண்டை ஆரம்பிக்கும் அப்புறம் வில்லங்கம் ஆகிடும் உண்டா இல்லையா அதே மாதிரி தான் ரெண்டு நண்பர்கள் வந்து விளையாட்டை சண்டை போடுவாங்க அப்புறம் முடியும் போது ரெண்டு தலைமுடியை பிடிச்சி அடிச்சுக்குவாங்க பல சண்டை போட்டு ஹோட்டலில் போட ஆரம்பிச்சிடுவாங்க அதான் விளையாட்டு உபரீதமாகிறது அந்த மாதிரி தான் இந்த மணிமேகலையும் பிரியங்காவும் விளையாட்டு உபரீதமாகி விட்டது விபரீதமாகி விட்டது உடனே அது நேராக போய் பிரியங்கா விஜய் டிவி செல்ல பிள்ளை நேராக போய் விஜய் டிவியில் சொன்னாங்க உடனே அந்த அவர் சீ சொன்னார் பணியை விலை கூப்பிட்டு ஏமா ஒரு எக்ஸ்கூஸ் கேட்டுக்குமா அது ஃபீல் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னார் கரெக்ட்டு தானே ஏன்னா விஜய் டிவியோட செல்ல பிள்ளை பிரியங்கா அது கலந்துக்காத ப்ரோக்ராமே கிடையாது எல்லா ப்ரோக்ராம்லையும் கலந்துக்கும் ஏன்னா டிஆர்பி ரேட்டிங் அது ஏன்னால் எங்கள் வீட்டிலே பிரியங்காவுடைய ரசிகர்கள் என் பொண்ணு இருக்காங்க என் ஒய்ஃப் இருக்காங்க ரெண்டு பேரும் பிரியங்கா ரசிகர்கள் ரெண்டு பேரும் சின்ன அதாவது பிரியங்காட்ட ஒரு மூலதனம் என்னென்னா விஷமம் விஷம் ரெண்டும் சேர்ந்த பேச்சு அதாவது சிரிக்கக்கூடாதுக்கு சிரிக்கும் சிரிக்காததுக்கு விஷம் கம்மன்ட்ருக்கணும் அது அதோடைய பிரியங்காவுடைய டைப்பு அந்த டைப்பு எல்லாேருக்கும் பிடிச்சிது அதனால் எல்லா நிகழ்ச்சிக்கும் பிரியங்காவை வாலண்டியராக ஒரு தோப்புவாளினே அனுப்புகிறாங்க அந்த நிகழ்ச்சியை பேச பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஏமா இந்த நிகழ்ச்சியை நீ விருந்தாளி தான் நான் தான் ஆங்கர் மெயின் ஆங்கர் சொன்னார் யார் தாமு இல்லைன்னு சொல்ல முடியுமா அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன சொன்னார் இந்த இந்த நிகழ்ச்சிக்கு ஆங்கர் பிரியங்கா தான் மணிமேகலை மூக்க உடைக்கிற மாதிரி சொன்னார் அந்த நேரத்திலே மணிமேகலை நீங்கள் ரெண்டு ஏங்கர் இருக்கும்போது நீங்கள் மணிமேகலை மட்டும் பேசுகிறீங்க தாமுன்னு சொல்லி வெளியே போயிருக்கணும் போகல அப்போல்லாம் மானம் சூடு சுரண்லாம் எங்கே போச்சுன்னு அவங்களுக்கு தெரியல அப்போ விஜய் டிவி பிரியங்காட்ட மன்னிப்பு கேட்க சொன்னாங்க மணிமேகலை மறுத்து விட்டார் எப்படி அப்படின்ட்டு அப்போ நீ இன்னுக்கம்மா நிகழ்ச்சி வந்து நீக்கப்பட்டேன்னு சொன்னாங்க இதுதான் உண்மை நான் தூக்கி போட்டு போனேன் நான் வந்து மானம் சூடு சுரண பொய் இது விஜய் டிவி சொன்னேன் தகவல் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பித்தாங்க இதில் பெருசாக பேச ஆரம்பிச்சது யாருன்னா வெங்கடேஷ் பட்டு பட்டோ லொட்டோ சட்டோ அது நமக்கு தெரியாது இவர் ஏற்கனவே விஜய் டிவியில் இதே குக்கு கோமாளியில் தாமு வெர்சஸ் வெங்கடேஷ் பட்டு அங்கேயே ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்துடுச்சு தாமுக்கும் வெங்கடேஷ் பட்டுக்கும் நான் பிரியாளு நீ பிரியாழ ஆக்சுவலாக வந்து பட்டு வந்து சமயக்காரர் ஆனால் தாமு அப்படி இல்லை ஷெஃப் அவர் ரெண்டு பேருக்கும் இடையில் கொஞ்சம் சண்டை வந்துருச்சு வந்தவுடனே விஜய் டிவியெனு சொன்னாங்க எங்களுக்கு தாமு தான் வேணும் ஐயா சாமி வெளியே பொஞ்சொலி வெங்கடேஷ் பட்டு அனுப்பிட்டாங்க நீ வெங்க விஜய் டிவியிலேருந்து அந்த நிகழ்ச்சியிலேருந்து வெளியேற்றப்பட்ட ஆள் நீ எதுக்கு இப்போ இந்த தேவையில்லாமல் இல்லாமல் ஆஜராகி பிரியங்கா மணிமேலை சண்டையை தலையிட்டு மணிமேலை தூக்கி நிறுத்துற உனக்கு அப்போ அவரு தேவையில்லாமல் புகுந்தார் அதே மாதிரி அதுக்கப்புறம் எல்லோரும் தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் தலையிட்டு கமெண்ட் அடித்த உடனே பார்த்துச்சு விஜய் டிவி அவங்க ஆட்கள் பூராதையும் இறக்கிருச்சு நாஞ்சல் விஜயன் மணிமேலை செஞ்சு தான் தப்பு அதுக்கப்புறம் அங்கே மாக்கா பானந்து அவர் என்ன சொன்னார் ரெண்டு காட்டு யானைகள் மோதிக்கிட்டு இருக்கு இடையில புந்தோம்னா நம்ம நசிக்கு ஒன்று விடுவாளுவே நாம் விலகி வேடிக்கை தான் பார்க்கணும்னு சொன்னார் டீசெண்டாக சொன்னார் மாக்கா ஆனந்த் ஏன்னா மாக்காப்பானந்து பிரியங்காவோட நான் கலந்து கொண்ட நாலு மூணு நினைச்சல் கலந்துகின்றவர் ரெண்டு பேரும் தமரசை பேசுவாங்க அப்போது விஜய் டிவியில் உள்ள ஆட்கள்லாம் குரேஷி அவரும் விஜய் டிவி விளைச்சிருக்காரு அவரும் மணிமேகலைக்கு எதிராக தான் பேசுகிறது ஆக விஜய் டிவி இந்த சண்டையை வச்சு தன்னுடைய டிஆர்பி ரேட்டிங்கை கூட்ட முயற்சி பண்ணுது இதான் உண்மை சிலர் என்கிட்ட மணிமேகலை மறுபடியும் அங்கே விஜய் டிவிக்கு போன போனச்சுன்னா மானஞ்சு விடுச்சு ஒன்று இல்லாமல் காசை வாங்கிட்டு வந்துட்டு இருக்க வேண்டியதுதான் வேற என்ன போன மச்சான் திரும்பி வந்தான்னு சொல்லுவாங்க இல்லையா எப்போவுமே ஒரு அலுவலகத்தில் இருந்து முரண்டு பிடித்து கொண்டு கோவித்து கொண்டு நியாயம் கொண்டு வெளியே போனால் பெஷமாக அடுத்த பிளாட்ஃபார்ம் போனோம் மீண்டும் விலை விளக்கப்பட்ட விலகிய பிளாட்ஃபார்ம் வந்தோம்னா மரியாதை கம்மி அதான் போன மச்சான் திரும்பி வந்தான்னு சொல்லுவாங்க புருஷன் வீட்டுக்கு மாப்பிளையாக இருப்பாங்க சிலவங்க யாரும் வழியே இல்லை ஏன்னா பொண்டாட்டி சைடில் நல்ல காசு இருக்கும் திடீர்னு கொஞ்சம் போவீங்க நைட்டு சாப்பாட்டு கொஞ்சம் சேர்ந்துருவாங்க அந்த மாதிரி தான் அதான் போன மச்சான் திரும்பி வந்தான் அந்த மாதிரி விஜய் டிவியில் பிழைக்க வேண்டும் விஜய் டிவியில் ப்ரோக்ராம் பண்ணணும் விஜய் டிவியில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க விஜய் டிவி சப்போர்ட் பண்ணுவாங்க இப்போ மன மணிமேகலாக அங்கேருந்து துரத்தப்பட்ட பொண்ணு கோபத்தில் இந்த மாதிரி ஏதாவது தான் செய்யும் அதை நாம் ஓஹோ சரி விஜய் டிவின்னு நீக்கிட்டாங்கப்பா அது பாவம் ஏதோ பணத்துன்னு சொல்லிட்டு போனே தவிர அதை தூக்கி வச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு நிறைய பேர் அதை ஒரு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு அதை ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி புரோ புரோகிராம் பேசுகிறதுக்கு நான் தயாராக இல்லை எந்த சூழ்நிலையிலையும் ஒரு நிறுவனம் அது யூடியூப் சேனலாக இருக்கட்டும் டிவியாக இருக்கட்டும் பத்திரிகையாக இருக்கட்டும் இருக்கட்டும் அவங்களுக்கு என்ன லாபம் அவங்களுக்கு என்ன வருமானம் வருதுங்கிறது தான் முக்கியமாக நினைப்பாங்களே தவிர தனிமனிதன் சுதந்திரம் தனிமனிதனுடைய மானம் சுடிச்சோன்னு எல்லாம் நடப்பு டிஆர்பி ஏறிச்சா ஓகே இன்னைக்கு விஜய் டிவியுடைய செல்ல பிள்ளை பிரியங்கா அதில் எந்த மறுப்பும் சொல்ல முடியாது விஜய் டிவி தன்னுடைய ஆதரவு தன்னுடைய பணியாற்றி கொண்டிருப்பவர்களை மணிமேலைக்கு எதிராக இறக்கி விட்டுருக்கு பிரியங்கா என்ன பண்ணிட்டாங்க நமக்கு விஜய் டிவி எப்போ நம்ம பேக்கெட்டில் இருக்குதுன்னு சொல்லி அது பாட்டுக்கு ஃபாரின் போயிடுச்சு அதனால் பிரியங்கா தரப்பில் பேசுறதுக்கு ஆள் இல்லை பிரியங்கா தரப்பில் விஜய் டிவிக்கு ஆதரவாக பேசுகிறதுக்கு ஆள் இருக்குது ஆனால் அதே விஷயத்தில் மணிமேலைக்கு சில ஆட்கள் வந்து சப்போர்ட் இருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் மணிமேலைக்கு நீங்கள் ஆதரவு இருந்தால் பேசாதீங்க ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் வேறு ஒரு டிவியில் மணிமேலைக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுங்கப்பா நம்ம வேலை பார்க்க விடுங்க அதை விட்டுட்டு இந்த சண்டையே சஸ்டெயின் ஆகிட்டுருக்கு அடி சேஸ் ரெண்டு பேர் சண்டை போட்டால் எல்லாம் வேலைக்கு தான் பார்ப்பான் ஆனால் அந்த ரெண்டு பேருக்கு நஷ்டம் இந்த சூழ்நிலையில் மணிமேலாம் சண்டை போட்டுருக்க தவிர பிரியங்கா அது பாட்டுக்க போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு தானே உண்மை தயவு செஞ்சு நேர்களே உங்களுக்கு வேண்டுகோள் இந்த மணிமேகலை பிரியங்கா சண்டையை காது கொடுத்து கேட்காதீங்க கண்களை வச்சு பார்க்காதீங்க இதெல்லாம் ஒரு கம்பக் வேஸ்ட் பத்து விஷயம் பிரயோஜனம் கிடையாது உண்டா இல்லையா எனவே இத்தோடு மணிமேகலை பிரியங்கா விஜய் டிவி சண்டைக்கு முற்றுப்புள்ளி வைத்து நடக்கிறத பற்றி யோசிப்போம் நல்லதை யோசிப்போம் நமக்கு வருமானம் வர்றதை பற்றி சிந்திப்போம் மீண்டும் சந்திப்போம் வாழ்க வளம்